Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகேயுள்ள பெலமாரன அள்ளி காட்டுக்கொட்டாய் கிராமத்தைச் சேர்ந்த சகோதரர்களான சிவமணி மற்றும் மாதையன் ஆகியோர் தங்களது குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றினை கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் தங்களது பூர்வீகமான பாத்தியப்பட்ட பனிரெண்டு ஏக்கர் விவசாய நிலத்தில் வீடுகள் கட்டியும் கிணறு வெட்டியும் விவசாயம் செய்து குடியிருந்து வருவதாகவும், இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சீதாராமன் என்பவர் தங்களுடைய நிலத்தினை அரசு அலுவலர்களின் துணையுடன் நிலத்திற்கான ஆவணங்களை போலியாக தயாரித்து மாரவாடி கிராமத்தைச் சேர்ந்த ராமன், இண்டூரை சேர்ந்த கிளிவண்ணன், பெரிய குறும்ப கிராமத்தைச் சேர்ந்த மாயக்கண்ணன் ஆகியோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விற்பனை செய்திருக்கிறார். எனவே தங்கள் நிலத்தை அபகரித்தவர்கள் மீதும் பணத்திற்காக போலி ஆவணங்கள் தயாரித்து கொடுத்த பாலக்கோடு வட்டாட்சியர் மற்றும் பெலமாரன அள்ளி கிராம நிர்வாக அலுவலர் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுத்து தங்களின் நிலத்தை மீட்டு தர வேண்டுமெனவும், நடவடிக்கை எடுக்காவிட்டால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என சிவமணி மற்றும் மாதையன் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர்.
Dharmapuri Dharmapuri district Palacode taluka taluka என் சொத்து சம்பந்தமாக என்னை மோசடி மோசடி செய்து வராங்க. கிராம நிர்வாகி, தாசில்தார், ஆர்ஐ, டிடி நாலு பேரும் சேர்ந்து என் சொத்தை மோசடி, என் பேரில் இருந்த ஆவணங்களை மாற்றி, பொய்யான ஆவணங்களை மாற்றி சீதாராமனுக்கு சிட்டா கொடுத்துட்டாங்க. சிட்டா வாங்க சிட்டா கொடுத்து அவன் உடனே சீதாராமன் மூணு பேர் மேலே பத்திரப்பதிவு செஞ்சு எங்களை மிரட்டுறாங்க. சீதாராமன் சொ அவன் சொத்தை வந்து என்னை அபகரித்து என்னை வெளியாட்டுறதுக்கு என்னை கொலை முயற்சியும் விடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. தெரிஞ்சு என் அவன் சொத்தை என் சொத்தை ஏமாற்றி இப்போ வெளியே எழுப்பிட்டு சொத்தை அபகரித்து அவங்க முடிவு பண்ணி அவங்க செய்கிறாங்க.
எவ்வளோ சொத்து, அது என்ன
பன்னெண்டு பன்னெண்டு ஏக்கரா பன்னெண்டு ஏக்கரா சொத்து இருக்குது. அதில் வீடு கிணறு எல்லாமே இருக்குது சார். அவ்வளவும் என்னை ஏமாற்றி பறிமுதல் பண்ணுறதுக்கு என்னை பார்க்குறாங்க அவங்க. பட்டா, சிட்டா, சர்வீஸு, வீடு, ஷெட்டு எல்லாமே இருக்குது என் பேரில். என் பேரில் எங்களுடைய எதுவும் எங்களுடைய விசாரணை எதுவும் என்கொயரி வைக்காமல் பாலக்கோடு தாலுக்கா ஆஃபீஸில் என்னுடைய பேரில் இந்த சிட்டா அவங்களெல்லாம் மாற்றி ஆவணங்களை மாற்றி சீதாராமன் கொடுத்துட்டாங்க. அதிகாரிங்க பணத்தை லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு அவன் பண்ணாங்க. அதிகாரிகள் கொடுத்துட்டாங்க. கொடுத்து நாலு தலைமுறை ஆண்டு வந்த சொத்து இது. எங்கள் சொத்து எங்கள் தாத்தா காலத்து நாலு முறை ஆண்டு வராங்க. அது மாதிரி சொத்து ஆவணங்களே எதுவும் இல்லை, சீதாராமன் எதுவும் ஆவணங்களே இல்லைன்னு சொல்லிட்டு அதே தாசில்தார், டிடி, ஆர்ஐ மூணு பேரும் கோர்ட்டில் சாட்சி சொல்லிட்டு வந்து மீண்டும் அதையும் மீறி என் பேரில் இந்த ஆவணங்களை மாற்றி சீதாராமன் கொடுத்துட்டாங்க.
என்ன வேணும், என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அவங்க பேர் ஆட்சியில் எடுக்கணும் சார். அந்த என் சொத்து எனக்கு மீ மிச்சம் கொடுக்கணும். அந்த தவறு என்ன, அவங்க இந்த தவறு பண்ணியிருக்கிறாங்க, அந்த தவறை வந்து மீட்டு என் சொத்தை எனக்கு மீட்டு மீட்டு கொடுக்கணும். இல்லைன்னா என் குடும்பத்தை நான் இப்போ இங்கேயே வந்து தீக்குளிக்கிறது தான் உறுதி. பெட்ரோல் போய் தீக்குளிச்சுன்னு தான் சாகும். நாங்கள் வேறு வழி இல்லை. எங்கள் சொத்து எங்களுக்கு எங்களுக்கு மிச்சம் பண்ணி எங்கள் சொத்து எங்களுக்கு கொடுத்துடணும். தமிழக முதலமைச்சரும் தலையிட்டு எங்களுக்கு சொத்து எங்களுக்கு முன்னால் நின்று எங்கள் சொத்து கொடுத்துடணும். அவர் த கலைஞர் கருணாநிதி பொறுப்பில் அவர் தலைவராக இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது அவங்க அப்பா அவரே அவர் ஆட்சியில் பொதுவில் அவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கொடுத்த பட்டா ஆவணங்கள் அதையும் நிராக நிராகரிச்சிருக்கிறாங்க, நிராகரித்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏமாற்றி மோசடி பண்ணி மோசடி பண்ணி வழக்கு பதிவு பண்ணி ஏமாத்துறாங்க எங்களை.